பாஸ்வேர்டு இருந்தால் மட்டுமே இந்த ஆலயத்துக்குள் நுழைய முடியும். அதுவும் பாஸ்வேர்டை ஆங்கிலத்தில் கூற வேண்டும். கோயிலுக்குள் நுழைய விரும்பிய ஒருவர் பாஸ்வேர்டு மறந்ததால் செய்வதறியாது திகைத்தார். எனவே அவர் ஒரு தூணின் பின்னால் மறைந்து நின்று உள்ளே செல்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கவனிக்கத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் அங்கே வந்த ஒருவரை நிறுத்திய காவலர் தனது கரகரப்பான குரலில் டுவெல்வ் என்றார். வந்தவர் சிக்ஸ் என்று பதிலளிக்க அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டார். அடுத்து அங்கு வந்த ஒரு பெண்ணிடம் காவலர் சிக்ஸ் என்று கூறினார். அப்பெண் த்ரீ என பதிலளித்ததும் அவரும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டார். பாஸ்வேர்டின் சூட்சுமம் விளங்கிவிட்டது என்று எண்ணிய அந்த மனிதர் நம்பிக்கையுடன் வாயிலை நோக்கி சென்றார். அவனிடம் காவலர் டென் என்றார். அவன் உடனே ஃபைவ் என்று பதிலளித்தான். ஆனால் காவலரோ அவனை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார். அவன் உண்மையில் என்ன சொல்லியிருக்க வேண்டும்?